அத்தியாயம் நான்கு. அம்மா, இன்னும் ரெண்டு நாளில் நான் ராஜஸ்தான் கிளம்புறேன். உணவை உண்டவாறு பிருத்வி சீதாவிடம் கூற, நீ எங்கே வேணாலும் போ, அதுக்கு முன்னாடி இதில் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிட்டு போ என்று சில புகைப்படங்களை அவனிடம் நீட்டினார். விழி உயர்த்தி அவரை அனலாக சுட்டவன் பாதி உணவில் எழப்போக அவனை பிடித்து அமர வைத்தவர், ப்ளீஸ் பிருத்வி, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத என கெஞ்சலாக பார்க்க தாடை இறுக அமர்ந்திருந்தான். ராகினிதான், அம்மா கொடுங்க நான் ப்ரொஃபைல் பார்க்குறேன் என்று ஒவ்வொரு புகைப்படமாக பார்க்க, பிருத்வி, இந்த பொண்ணு உன் ஜாபுக்கு ஏற்ற மாதிரி மாடர்னாக இருக்குடா, நீ பண்ணுற டிசைனுக்கு இவளையே மாடலாக போட்டுக்கலாம் என்று கிண்டலுடன் ஃபோட்டோவை நீட்ட, மூடு என்று சைகையாலேயே எரிச்சலை காட்டினான். சரி, வேற பொண்ணை பார்க்குறேன் என்று அடுத்த புகைப்படத்தை எடுத்தவள் பார்த்ததும் வேணாம் என்று வைத்துவிட, ஏண்டி அதை காட்டாம வைக்கிற என்றார் சீதா புரியாமல். அந்த பொண்ணு வேணாமா என்று அவள் மறுக்க, அதான் ஏன்னு கேட்குறேன் என கேட்டார். பிருத்திவியும் தங்கையின் செயலுக்கு காரணம் புரியாமல் அவளை பார்த்தான். ஆனாலும் ஏதோ வில்லங்கமாக கூறப்போகிறாள் என்பது மட்டும் புரிந்தது. அட, அந்த பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குதுமா, நைட் ஷிஃப்ட் போயிடுமா, இவ்வளோ அரும்பாடுபட்டு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு நைட்டு வீட்டில் இல்லைனா என் அண்ணன் பாவம் இல்லை என்று கண்ணடிக்க மறுநொடி அவள் மீது நீரை ஊற்றியிருந்தான் பிருத்வி. சீதா பொங்கிய சிரிப்பை அடக்க முயன்று தோற்றிட, அப்போ அந்த பொண்ணு வேணாம் என்றதும் பிருத்வி வீம்பாக, பரவாயில்ல நான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று அதிர்ச்சி கொடுத்தான். விளையாட்டு விபரீதமாகிவிடுமோ என்று மிரண்ட ராகினி, முடியாது முடியாது, எங்களுக்கு பிடிக்காத பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கூடாது என்க. உனக்கு எதுக்கு பிடிக்கணும், நீயா குடும்பம் நடத்த போற? அவன் தங்கையின் விழியை கண்டு எழுந்த சிரிப்பை அடக்கி கொண்டு வம்பிழுக்க, சரி சரி, இன்னும் ஒரு ஃபோட்டோ இருக்கு, அதை பார்த்துட்டு முடிவு பண்ணலாம் என்று சீதா வேகமாக மற்றொரு புகைப்படத்தை எடுத்தார். பார்த்ததும், பிருத்வி, இந்த பொண்ணு உன் ஆஃபீஸில் வேலை பார்க்குதுன்னு போட்டிருக்குடா என்றிட அவன் ஒன்றும் அலட்டிக்கொள்ளவில்லை. ராகினியும் புகைப்படத்தை எட்டி பார்த்து, பொண்ணு நல்லா இருக்குடா, ஊர் திருச்சி போல, நீ ஒரு தடவை பாரேன் என நீட்ட அவன் நினைவுகளில் சாருவிடம் அவளது ஊர் பெயர் கேட்டதும் அவள் முறைத்தபடி நின்றதுமே காட்சிகளாக பலமுறை சீதா அழைத்ததும் தான் நிகழ்விற்கு வந்தான். என்னடா யோசனை, ஒரு தடவை ஃபோட்டோ பாருடா, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உனக்கும் தெரிஞ்ச பொண்ணாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் என கூற, அப்படி யாரு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு என்ற சிந்தனையில் புகைப்படத்தை பார்த்தவனின் கருவிழி இடையில் பதிந்தாள் அவனது எண்ணத்தின் நாயகி. சில நொடிகள் சாருவின் புகைப்படத்தை கண்ணெடுக்காமல் பார்த்தவன், ஏமா உங்களுக்கு ஊரில் வேற பொண்ணே கிடைக்கலையா? இந்த லூஸெல்லாம் செலக்ட் பண்ணிடாதீங்க, எப்போ பாரு மழையில் நனைஞ்சு என்னை டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பா என்று உடனேயே மறுத்தான். ஆனால் கண்கள் என்னவோ அவளது முகத்திலேயே தான் சுற்றி வந்தது. ராகினி வேகமாக, அம்மா அப்பனா இந்த பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணிடலாம், நம்மளால முடியாததை அண்ணி பண்ணிடுவாங்க என்று நக்கலாக சிரிக்க, சீதா ஒரு கணம் மகனை ஆழ்ந்து பார்த்துவிட்டு, அதைத்தான் நானும் யோசிக்கிறேன், நாளைக்கே அவங்க வீட்டில் பேசிடுறேன் என்றிட இருவரின் உரையாடலையும் கேட்டு அவனுள் சிறு அதிர்வு, சிறு சலனமும் கூட. வேணாம்மா, இவகிட்ட வேலை வாங்குறதுக்குள்ள மண்டை காஞ்சிடும் என மறுத்தவனின் குரலில் அத்தனை அழுத்தம் இல்லையோ என்ற சந்தேகம் அவனுக்கே எழ, அவனை மேலும் பேசவிடாமல் அன்னையும் மகளும் அடுத்தடுத்த வேலைகளை பற்றி பேசலாகினர். திக்பிரமை பிடித்தது போல அமர்ந்திருந்தாள் சாருநேத்ரா. இது என்னடா புது தலைவலி என்று நெற்றியை பிடித்தவளோ தன் தாய் அலைபேசியில் காட்டிய பிருத்வியின் புகைப்படத்தை வெறித்து நோக்கினாள். மகாலட்சுமியோ அவளை கண்டு கொள்ளாமல் அவர் போக்கில் பேசினார். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தரகர்கிட்ட உன் ஃபோட்டோவை கொடுத்து வச்சிருந்தேன் சாரு. வந்த வரன் எதுவுமே எனக்கு திருப்தியாக இல்லை. பையனோட அம்மாவே என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. ரொம்ப நல்ல கேரக்டர்னு பேசுகிறப்பயே தெரியுது. அவங்க பொண்ணும் ரொம்ப ஸ்வீட். இருந்தாலும் வெளியூரில் உன்னை கட்டி கொடுக்கணுமான்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு சாருமா. அப்புறம்தான் என் கூட வேலை பார்த்த ஃப்ரெண்டு ஒருத்தி சென்னையில் இருக்கிற ஞாபகம் வந்துச்சு. அவளை சொல்லியும் விசாரிக்க சொல்லியிருந்தேன். அவளும் விசாரித்து நல்ல பையன்னு சொன்னா சாரு. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, ஒன்றாவே ஆஃபீஸ் போயிட்டு வந்துடலாம் என்று மூச்சு முட்டை கூறி முடித்தார். அவளோ, ஏம்மா ஏன் ஆஃபீஸ்லேயே இவன் இம்சை தாங்க முடியாது, இதில் கல்யாணம் பண்ணி வீட்டில் வேற இவன் டார்ச்சரை தாங்கணுமா என்று பாவமாக பார்க்க மகாலட்சுமிக்கு சுளீர் என்று பயம் வந்தது. என்ன சொல்கிற சாருமா, பையன் உன்கிட்ட தப்பா எதுவும் நடந்துக்கிட்டானா என பதறி கேட்க, இல்லம்மா, சரியான உம்மனா மூஞ்சி, வேலை கொடுத்தே என்னை கொல்லுவான், ஏதாவது ஒரு மிஸ்டேக்னாலும் கண்டபடி திட்டுவான், நல்லா வேலை பார்த்தா கூட என்னை முறைச்சு தான் பார்ப்பான். அவ்வளோ ஏன் எவனாவது மழை தூறுதுன்னு ஒரு மணி நேரம் ஓரமாக நிற்பானா? மழையை ரசிக்க தெரியல, இவன்லாம் எப்படி தான் ட்ரெஸ்ஸை ரசித்து டிசைன் பண்ணுறானோ தெரியல, சிடுசிடுன்னு இருப்பாம்மா, ப்ளீஸ் எனக்கு இவன் வேணாம். கிட்டத்தட்ட காலில் விழாத குறையாக கெஞ்சினாள். மகாலட்சுமி தான் பக்கென சிரித்து விட்டார். அட அசடே, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். ஆஃபீஸில் உங்ககிட்ட தேவையில்லாமல் சிரித்து சிரித்து பேசினாதான் சாரு தப்பு. வேலையில் கரெக்டாக இருக்கிறதுல என்ன தப்பை கண்ட நீ? எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரசனை இருக்கணும்னு அவசியம் இல்லை சாருமா. நீ கண்டதை போட்டு குழப்பிக்காத. எனக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்கு.
என்றவரின் முகத்தில் பல நாட்கள் கழித்து மகிழ்ச்சி தாண்டவமாட அதனை கலைக்க மனமில்லாது தலையாட்டினாள். எனக்கு திருட்டு பட்டம் கொடுத்தவனை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? முதல்ல இதுக்கு அவன் ஒத்துக்கிட்டானா என்ற சிந்தனை எழ இங்கோ சீதா பரபரப்பாக பிருத்வியிடம் வந்தார். சம்மந்தி அம்மா கிட்ட பேசிட்டேன் பிருத்வி, பொண்ணுக்கு அப்பா இல்லையா, ரெண்டு அண்ணன்க தானா, ஆனாலும் அவனுங்க கொஞ்சம் கஞ்சம் போல. வர ஞாயிற்றுக்கிழமை சாரு திருச்சி போகிறாளாம், அங்கேயே நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். என்ன இருந்தாலும் முதல் தடவை அவள் வீட்டில் போய் பார்க்குறது தானே முறை. கல்யாணத்தையும் அடுத்த முகூர்த்தத்திலேயே வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். கல்யாண செலவும் நம்ம தான் பண்ணணும். பேங்க்கில் பணம் எடுத்து கையில் வச்சுக்கோ என்று நில்லாமல் பேசிக்கொண்டே வந்தவர் அதன் பிறகே அவன் ஒரு பையில் துணியை அடுக்கி வைப்பதை கவனித்தார். டேய், பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எங்கே கிளம்புற? அவர் குழப்பமாக கேட்க தாயை முறைத்து வைத்தவன், மறந்துட்டீங்களா? நான் நைட் ராஜஸ்தான் கிளம்புறேன், ஏற்கனவே சொன்னேன்ல, இப்போ போய் பொண்ணு பார்க்குறேன், பொரிகடலை சாப்பிட்றேன்ட்டு என முணுமுணுத்தவன் சீதாவின் முகம் வாடியது தெரிந்ததும் உடனே மூஞ்சி அப்படி வைக்காதீங்க, நான் தான் சாருவை பார்த்துருக்கேன்ல, அவளுக்கும் என்ன தெரியும், அப்புறம் எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி? நீங்களே என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, நான் வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆகும், அதுக்கப்புறம் இருக்கிற டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்க என்றவன் மூன்று காசோலையில் கையெழுத்திட்டு, இதில் வேணுன்ற அமௌண்ட் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க, அதுக்காக எல்லாத்தையும் எடுத்துடாதீங்க, ராகி மேரேஜ்க்காக போட்டு வச்சுருக்கேன் என்ற கண்டிப்புடன் கொடுத்தான். அவனின் கடமை உணர்ச்சி எண்ணி மனதினுள் புன்னகைத்து கொண்டவர், நீ ஒன்றும் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்ற வேணாம், என் புருஷன் அப்போவே எங்கள் பேரில் பணம்லாம் போட்டு வச்சுட்டு தான் போயிருக்காரு, வந்துட்டான் பெருசாக பேச என சிலிப்பிட அவன் நெற்றிக்கண்ணை திறந்தான். சரி சரி முறைக்காத, எதுக்குமே நீ இல்லாமல் எப்படிடா என தயங்க, அதான் ஆருஷ் அத்தை மாமா எல்லாரும் இருக்காங்கல்ல, நீங்களே பார்த்துக்கோங்கம்மா, இல்லைன்னா நான் வர்ற வர வெயிட் பண்ணுங்க என்றிட, வேணாம் வேணாம் நான் தேதி குறிச்சிட்டு சொல்கிறேன் என்று வெளியில் சென்று விட்டார். அவருக்கு இன்னுமே பயம்தான், அவன் திடீரென வேண்டாம் என கூறிவிடுவானோ என்று. பிருத்வி ராஜஸ்தான் கிளம்பி சென்றுவிட இப்போதைக்கு அவன் கண்ணில் சிக்கமாட்டோம் என்பதே அவளுக்கு பெரும் நிம்மதியாக இருந்தது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவனை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. திட்டமிட்டபடியே திருச்சி சென்று சாருவை பெண் பார்த்தவர்கள் அன்றே அவளுக்கு பூ வைத்து திருமண தேதியும் குறித்தனர். சாருவிற்கு தான் ஒரே ஆச்சரியம், அந்த உமனா மூஞ்சிக்கு இப்படி ஒரு அம்மா தங்கச்சியா? அதனை ராகினியிடம் அவள் கேட்டே விட அவளோ கெக்கே பிக்கேவென சிரித்தாள். அவளுடன் சேர்ந்து சாருவும் சிரிக்க அப்போது உள்ளே வந்த சாருவின் அண்ணி விமலாதான், என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை ஒரு தடவை வந்திருக்கலாம் என்று புலம்பிக் கொண்டார். பின், ஆமாம், அப்பப்போ இப்படி வெளியூர் போயிடுவாரா என உள் குத்துடன் கேட்க ராகினிக்கு அவர் கேட்கும் தோரணையே கோபம் வந்தாலும் அதனை அடக்கிக் கொண்டு ஏதோ பேச வர அதற்குள் சாரு, எப்பவுமே போக தேவையில்ல நீ, பெரிய ப்ராஜெக்ட் வரும்போது இந்த மாதிரி ட்ரிப் இருக்கும், அதுவும் சார் தான் டிசைனிங் டீம் ஹெட்டு, அப்போ போய் தானே ஆகணும் என்று அவளே அறியாமல் அவனுக்காக பரிந்து பேசினாள். இப்போ ஏன் நீ பதில் சொல்கிற? நீ பேசுகிறத பார்த்தா இது அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தெரியலையே, என்ன கோக்குமாக்கு செஞ்சியோ என அசட்டையாக கூற அவள் உதட்டை கடித்து அமைதி காத்தாள். ராகினிக்கு ஒரு புறம் தன் தமையனை புரிந்து அவனுக்கு ஆதரவாக பேசியதை எண்ணி நிம்மதி பிறந்தாலும் விமலாவின் பேச்சு அவளுக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் விமலா விடாது, என்னதான் வேலை விஷயம்னாலும் ரெண்டு மாசம்லாம் கொஞ்சம் அதிகம்தான், நல்லா யோசிச்சுக்க சாரு, அப்புறம் அது இதுன்னு கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்காத என்று தூபம் போட்டுவிட்டு செல்ல சாருவின் நெற்றி மத்தியில் சிறு முடிச்சு விழுந்தது. ஆஃபீஸில் ஒரு மாதம் தானே சொன்னாங்க, இவர் ஏன் ரெண்டு மாசம்னு சொல்லியிருக்காரு என குழம்பி நின்றாள்.